Hi friends, welcome to my channel. சட்டுன்னு ஒரு சமையல் செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கெளுத்தி மீன் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கெளுத்தி மீன் ஒன் கேஜி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி ஒன்று. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மீன் நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மீனை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ மீன் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மீனில் இருக்க நடு முள், தோல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சதை பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். மீன் புட்டு செய்யும் போது எப்பயும் முள் கம்மியான மீனாக வாங்கிக்கோங்க, முள் இல்லாத மீனாக வாங்கிக்கோங்க. கெளுத்தி மீன், ஜிலேபி மீன் இந்த மாதிரி மீனில் தான் மீன் புட்டு செய்ய முடியும். பாருங்க, இந்த மாதிரி மீனோட சதைப்பகுதி மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சதுனால ஒரு பத்து நிமிஷம் cook பண்ணால் போதும்.
மீன் புட்டு நல்லா cook ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, ரொம்ப டேஸ்டான சுவையான கெளுத்தி மீன் புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முள் எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ரொம்ப ஈஸியாக அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கெளுத்தி மீன் புட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.